இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்போட பெயர் நூலகர் மற்றும் காப்பாளர், அதாவது லைப்ரரியன் கம் கேர்டேக்கர் அப்படிங்கிற ஜாப் தான். ஊதிய விகிதமாக 7700லேருந்து 24,200 ரூவா போட்டிருக்காங்க. எஸ்டிசி 4 படி காலி பணியிடம் ஒன்று கொடுத்துருக்காங்க. இன சுழற்சி முறை, பிற்படுத்தப்பட்டோர், பிசி, முஸ்லீம்கள் தவிர முன்னுரிமையற்றவர் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ ஜாப் இடம் பெருந்தலைவர் காமராஜர் மணிமண்டபம், கன்னியாகுமரி போட்டிருக்காங்க. ஸோ கன்னியாகுமரியில் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலும் இல்லை யாருக்காவது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், குரூப் இருந்ததுன்னா ஷேர் பண்ணி விடுங்க. இதுக்கு 10th pass பண்ணியிருக்கணும். ஏதாவது ஒரு காலேஜில் லைப்ரரி அண்ட் இன்ஃபர்மேஷன் சயின்ஸ், அதாவது சிஎல்ஐஎஸ் அப்படிங்கிற படிப்பில் சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். வயசு 18லேருந்து 34 வயசுக்கு உட்பட்டவராக இருக்கணும். அதாவது 1-7-2024 அன்றைய தேதிப்படி அப்படின்னு இருக்காங்க. விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டிய முகவரி மற்றும் லாஸ்ட் டேட் பார்த்தோம் அப்படின்னா இதில் கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷனை https://kanyakumari.nic.in அப்படிங்கிற வெப்சைட்டில் பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம், அதாவது டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா லிங்க் தரேன். ஸோ அந்த அப்ளிகேஷனில் மனுதாரரின் பெயர், முகவரி, பிறந்த தேதி, சாதிச் சான்றிதழ், கல்வி சான்றிதழ் மற்றும் மற்ற டீட்டெயில்ஸோட முழுமையான அப்ளிகேஷனை சைன் போட்டு, அதாவது உங்கள் கையொப்பமிட்டு, சமீபத்தில் ரீசெண்டாக எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ரெண்டு மற்றும் சர்டிஃபிகேட்ஸோட ஜெராக்ஸோட கீழ்கண்ட அட்ரஸுக்கு அனுப்புங்க. அதாவது செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர், செய்தி மக்கள் தொடர்பு அலுவலகம், மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக வளாகம், கன்னியாகுமரி மாவட்டம், இ நாகர்கோவில் அப்படிங்கிற முகவரிக்கு 23-10-2024 ஈவினிங் 5 மணிக்குள்ளே வந்து சேர்கிற மாதிரி அனுப்ப சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு. ரைட்டில் right side photo, left side விண்ணப்பதாரரின் பெயர் கல்வி நிறுவனத்தில் பெறப்பட்ட சான்றிதழில் உள்ளவாறு இருக்கணுன்றாங்க. தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் எழுதணும். தந்தை அல்லது கணவர் அல்லது மனைவி அல்லது பாதுகாவலரின் பெயர் ஒன்று, ஏதோ ஒன்று கேட்டிருக்காங்க. பாலினம் என்னன்னு கேட்டிருக்காங்க, ஆணா பெண்ணா. அடுத்து பிறந்த தேதி கல்வி நிறுவனத்தில் பெறப்பட்ட சான்றிதழில் இருக்கிற மாதிரி பிறந்த தேதி இருக்கணும். தேசியம், அதாவது இந்தியனா என்னான்னு கேட்டிருக்காங்க. இனம் மற்றும் உட்பிரிவு அது கேட்டிருக்காங்க. இனம், எந்த இனம் அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியும். தற்போதைய முகவரி கேட்டிருக்காங்க. நிரந்தரமான முகவரி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எங்கேயாவது வந்து வாடகைக்கு எங்கேயோ போய் இருந்தீங்கன்னா அந்த முகவரி கேட்குறாங்க, ஏதாவது அனுப்புறதுக்கு. இல்லை நிரந்தரமாக இருக்கிறதும் தற்போதைய முகவரியும் ஒன்று தான்னா ஒரே அட்ரஸை ரெண்டுலேயும் கொடுங்க. அடுத்ததாக கல்வி தகுதிகள். அடுத்ததாக இணைப்புகள், சுய சான்றொப்பம் இட்ட சான்றிதழ்கள். உங்கள் சைனை அந்த ஜெராக்ஸ்களோட கீழே, ஜெராக்ஸ்களுக்கு கீழே உங்கள் சைனை போட்டு இணைச்சி அனுப்புங்க. ஒரிஜினல் அனுப்பாதீங்க. இதுதான் அவங்க கொடுக்குற டீட்டெயிலு. யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், குரூப்பில் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு வீடியோவில் இன்னொரு வேலைவாய்ப்பு பார்க்கலாம். நன்றி.